அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம கருவேப்பிலையை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் நம்ம இதை நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சைட் டிஷ். வாங்க கருவேப்பிலையை வச்சு இந்த சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கட்டு எடுத்து அதுலேருந்து இந்த கருவேப்பிலை எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா எடுத்து இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி இப்போ இதை வந்து நான் அதை வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் கருவேப்பிலையை. கடாயில் வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து இப்போ இதில் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். இந்த மாதிரி ரெசிபிக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேர்க்குறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதல் சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ரெசிபிக்கு நல்ல வாசனையும் தரும். இந்த எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொரியட்டும், அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து அந்த எண்ணெயிலே பாருங்கள். அதை வந்து தனியாக இங்கே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து இதை அரைக்கும் போது தான் சேர்க்க போகிறோம். அதனால் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து நான் இன்றைக்கி முப்பது வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மிளகால ஃபுல் காம்பை வந்து எடுத்துடாம பாருங்கள். நான் வந்து கத்திரிக்கோலை வச்சு லேசாக மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணியிருக்கேன். உள்ளே உள்ள விதையெல்லாம் வந்து செதறாமல் இருக்கும். இதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு முப்பது வரமிளகா எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம தேவையான அளவு உப்பையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வரமிளகாயோட உப்பை சேர்த்து போட்டு வதக்கும் போது மிளகா வந்து நெடி இடிக்காமல் இருக்கும். இதுவும் வந்து மிளகா வதக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் தான். ரொம்ப வந்து வதக்கணும்னு இல்லை, லேசாக வந்து அந்த மிளகா ரோஸ்ட் ஆகணும். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் லைட்டாக மிளகாவோட கலர் வந்து மாறாமல் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த மிளகா வந்து நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ அதையும் வந்து நம்ம இதே பிளேட்லேயே வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா ஆற வைக்க போகிறோம். நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். அதனால் இந்த பெருங்காயம் கொட்டின அதே பிளேட்லேயே இந்த மிளகாயும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே கடாயிலே வந்து நம்ம அந்த ரெண்டு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் இல்லாமல் நல்லா ஃபில்டரில் போட்டு ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ அந்த ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலையை தான் நான் வந்து இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, அந்த கருவேப்பிலையை வந்து அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்டரில் விட்டுருங்க. எல்லா தண்ணியும் நல்லா ட்ரைன் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட கூடவே வந்து நான் இப்போ புளி சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி, அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ண புளியை வந்து மொத்தமாக போட்டுறாமல் இந்த மாதிரி பாருங்கள், நம்ம நல்லா ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம அந்த கருவேப்பிலை மேலேயே வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த புளி கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கணும். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கி வர்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகுது. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கோம். நம்ம எவ்வளோ கருவேப்பிலை ஆட் பண்ணோம் எல்லாமே நல்லா வதங்கி எவ்வளோ கம்மியாகி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம வதக்கினாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமாக போட்டு அரைக்க போகிறதில்ல. அதனால் இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பெருங்காயம் வரமிளகாயை தனியாக வச்சுருங்க. கருவேப்பிலை புளியை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இங்கே நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இங்கே கருவேப்பிலை ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் பாருங்கள், நம்ம வறுத்த அந்த பெருங்காயம் அதை முதல்ல உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதோட கூடவே வந்து நம்ம வறுத்த அந்த வரமிளகா உப்பு அதையும் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை மட்டும் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அந்த கருவேப்பிலை இதோட சேர்த்து போட்டோம் அப்படின்னா அந்த மிளகா வந்து நல்லா மசியாமல் ஒன்று ரெண்டுமா இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து அந்த வதக்கி வச்சு அந்த கருவேப்பிலை புளியை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு நம்ம வந்து நல்லா விழுதாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா மசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச விழுது வந்து ரெடியாக இருக்குது. இங்கே வந்து நல்லா ஒரு அடிகனமான அதே கடாயை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மில்லி கிட்ட வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த ஐம்பது மில்லி எண்ணெய் வந்து சரியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரைக்கும் போதே வதக்கிட்டு கட்டி பெருங்காயத்தை வந்து போட்டுட்டேன். உங்கள்கிட்ட வந்து சப்போஸ் கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா இந்த கடுகு வந்து நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த பொடி பெருங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மஞ்சள் பொடி அதையும் வந்து அப்படியே அந்த எண்ணெயில ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த கருவேப்பிலை விழுதை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை விழுதை அந்த எண்ணெயிலே சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்க போகிறோம். அதனால் அந்த விழுதை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தோட அந்த நல்லெண்ணெயில் எல்லாத்தோட சேர்த்து வதக்கும் போது அந்த வாசனையே தனி தான். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில் வந்து இந்த விழுதை வதக்கும் போது அந்த கருவேப்பிலையோட வாசனை, அந்த நல்லெண்ணெயோட வாசனை, ஆஹா அதுவே சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷமாவது அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இந்த கருவேப்பிலை விழுது வந்து எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். கலரும் வந்து நல்லா திக்கான கலராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தக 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 நல்லா சுருளை வதங்கி வரணும். இது அது வரைக்கும் இருக்கட்டும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. அது மட்டும் நல்லா ரெடி ஆகட்டும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷமாவது ஆயிருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா சுருளை வதங்கி பாருங்க, அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தய பொடி அரைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயத்தை வந்து நல்லா வந்து கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். வெந்தய பொடியும் வந்து எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரணும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். வெந்தய பொடி வெல்லம் எல்லாமே சேர்ந்து நல்லா பாருங்கள், இந்த கடாயில் லைட்டாக ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்க ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கருவேப்பிலை தொக்கு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுத்து. நல்லா வாசனையாக. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த கருவேப்பிலை தொக்கை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தோசைக்கு மட்டும் இல்லை, இட்லி, சப்பாத்தி, தயிர் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம ரெடி பண்ண அந்த கருவேப்பிலை தொக்குலேருந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கருவேப்பிலை தொக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.